மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து நம்ம கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி வைக்கலாம் என்பதை பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து துவரம்பருப்பு 100 கிராம், இது வந்து 50 கிராமு, இதெல்லாம் 2 எடுத்துக்கணும். எடுத்துட்டு குக்கரை வச்சு அதில் இந்த துவரம்பருப்பை போட்டு, அடுத்தது 2 தக்காளி, பச்சை மிளகா ஒரு 10 மிளகாய், பூண்டு எல்லாம் போட்டு கழுவி எடுத்துக்கணும். ஒரு 3 பல் போட்டால் போதும் பூண்டு. அடுத்தது மஞ்சத்தூள் தேவையான அளவு, அதில் தண்ணி ஊற்றணும். இது வந்து 5 பேருக்கு நான் செய்கிறேன், அதுக்கு தகுந்த அளவு இது. அடுத்தது எண்ணெய் சிறிதளவு அதில் ஊற்றிட்டு குக்கர் மூடியை போட்டு அதில் வெயிட்டை போட்டு ஒரு 4 விசில் வைக்கணும். இப்போ 4 விசில் வந்துடுச்சு. அதை நம்ம இறக்கி வச்சிடணும். ஒரு சின்ன கிண்ணத்தில் 50 கிராம் அளவு புளி எடுத்து அதை சாம்பாருக்கு தேவையான உப்பு அதில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போ நம்ம வந்து குக்கரை வந்து திறக்கணும். வெந்துடுச்சு பருப்பு. இப்போ அடுப்பில் வாணலியை வைத்து தேவையான அளவு அதில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு போட்டு, காய்ந்த மிளகாய் ஒரு 4 காய்ந்த மிளகாய் அதையும் போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கணும். இப்போ 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சு அதில் நம்ம கொட்டணும்.
இப்போ அதை கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதக்கணும். வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி, ஒரு தக்காளி அதை போட்டு அரிஞ்சு போடணும். நம்ம பருப்புலேயே ஒரு 2 தக்காளி போட்டுட்டோன்றதுனால இதில் ஒரு தக்காளி போதும். அடுத்தது கருவேப்பிலை சிறிதளவு போட்டுட்டு இப்போ நம்ம அந்த புளியை வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, புளியை கரைச்சி வச்சுக்கணும். இப்போ அந்த புளியை எடுத்து வாணலியில் ஊற்றணும். ஒரு கலக்கலக்கணும். நம்ம அதில் உப்பு போட்டிருக்கிறதுனால உப்பு தேவையில்லை. இப்போ அந்த வேக வச்சு இந்த பருப்பை எடுத்து இந்த வாணலியில் ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா ஒரு கலக்கலக்கணும். நல்லா கலக்கி விட்டுட்டு இது வந்து ஒரு 2 பாக்கெட் பெருங்காயத்தூள் அதில் போடணும். மறுபடியும் ஒரு கலக்கலக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் இப்படியே வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த புளி வாசனைலாம் போகும். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிடுச்சு. மிகவும் சுவையாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். மேலும் மகளிர் இணைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.